ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம அப்படியே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாதியை மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், பாதியை தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுருவோங்க. அது பார்த்திங்க அப்படின்னா முன்னாலேயும் நமக்கு வந்து ட்ரை ஆயிரும், பின்னாடியும் ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு முட்டைக்கோஸை நமக்கு தேவையான இதில் மட்டும் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாக நம்ம கவரில் சுற்றி வைக்கையில் நமக்கு எப்போவுமே முட்டைக்கோஸ் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தவரங்காய் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொத்தவரங்காயை இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நல்லா கட் பண்ணிக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குவான்டிட்டிக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காய் எடுத்துருக்கோமோ அதுக்கு தக்கன உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே நல்லா வந்து ஊற விட்டுருங்க. கொத்தவரங்காயிலையும் உப்பு இறங்குன மாதிரி ஆயிடுச்சு, கொத்தவரங்காயும் நல்லா சாஃப்டாயிரும். நம்ம சமைக்கையில் அந்த நரிச்சு நரிச்சுன்னு கேட்கும் இல்லையா, அந்த இது கேட்காம நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கப்பு அவலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி தண்ணியை ஊற்றி அந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அது ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து தண்ணி ஆயிரும், நமக்கு வந்து அந்த பதம் கிடைக்காது. இப்போ நம்ம அதை தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். உளுந்து கடுகு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். நல்லா உளுந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்தவுடனே கருவேப்பிலையை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன், விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை வெங்காயமும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வேக வேணாம், லைட்டாக வெந்தால் போதும். அதோட ஒரு 2 கேரட்டு, சின்ன கேரட்டு அதையுமே நம்ம சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கேரட் ரொம்ப வேகணும்னு தேவை கிடையாது, லைட்டாக ஒரு சூடு ஏறுற அளவுக்கு இருந்தால் போதும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போதும் நமக்கு. இப்போ இதை நம்ம ஊற வச்சா அந்த அவலில் எல்லா கேரட்டையுமே நம்ம எடுத்து போட்டுடலாம். அது கூட நம்ம தேங்காய், துருவின தேங்காய், ஒரு தேங்காய் மூடி அப்படியே துருவி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா அந்த கேரட் வர்ற மாதிரி நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி எந்த தண்ணியும் ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப வந்துட்டு இதாயிரும், நமக்கு அந்த பதம் வராது. எந்த அளவுக்கு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கையை வச்சு இது பண்ணிக்கோங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஈவினிங் டயத்தில் நம்ம வந்து குழந்தைங்க வர்றப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டீம் பண்ணி தாங்க எடுக்க போகிறோம். இட்லி எப்படி நம்ம வேக வச்சு எடுப்போமோ அதே மாதிரி இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம வேக வச்சு எடுத்துடணுங்க. இதை இந்த மாதிரி துணி போட்டு வேக வைங்க, இல்லைன்னா தண்ணி பட்டு ரொம்ப குலைவாயிரும். ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? நம்ம வீட்டில் மாவு புளிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம், கீழே தூக்கி போட்டுருவோம். இனிமேல் போடாதீங்க. அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கோங்க. வெளியில் வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் அடுப்பில் சமைக்கிறீங்களோ அவங்க என்ன பண்ணுங்கள், அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி மேலே அந்த இது தடவி விட்டுட்டு வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து அதில் வந்து ஈஸியாக கறி பிடிக்கும். பட் ஈஸியாக நம்ம விளக்கையில் அது க்ளீன் ஆயிரும். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? மல்லித்தழை இந்த மாதிரி வாடி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கீழே தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. மல்லித்தழையை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிருங்க மல்லித்தழை. நம்ம வாங்கின மல்லித்தழை மாதிரியே கிடச்சிரும் பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? நம்ம மட்டன்லாம் நம்ம நிறைய சமைக்கையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வேக வச்சுக்கிட்டே இருப்போம் மட்டன் வேகணும்னு சொல்லிட்டு. அது ஆனாலும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வெந்து வராது. அதுக்கு நம்ம கொட்டாச்சியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 கொட்டாச்சியை நல்லா உடச்சி 2-3 கொட்டாச்சியை உள்ளே போட்டு சமைக்கையில் ஈஸியாக நமக்கு வந்து அந்த மட்டன் வந்து வெந்து வந்துடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பருப்பெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஒரு மாதம் கழித்து அதை பார்க்கையில உள்ள வண்டு பூச்சி எல்லாமே இருக்குங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த பருப்பு வாங்கிட்டு வந்தாலும் சரி, லைட்டாக கடாயில் போட்டு அதில் சூடு மட்டும் ஏறினா போதுங்க, ரொம்ப வறுத்துடக்கூடாது. சூடு ஏறின உடனே அப்படியே இறக்கி ஆற வச்சு பாக்ஸில் கொட்டி வச்சுருங்க. 6 மாதம் ஆனாலும் அதில் வண்டு பூச்சி அப்படின்று எதுவுமே வராதுங்க, அந்த பக்கமே வராது, பார்த்துக்கோங்க. எந்த பருப்பு வாங்கினாலுமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம்.
மல்லியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அலசிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா 2 தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணுங்க. அலசிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா மல்லியில் நிறைய பூச்சி மருந்துகள் வந்து அடிப்பாங்க, பூச்சி வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி பண்ணையில் அதோடைய எஃபெக்ட் எல்லாமே போயிருங்க. இப்போ நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சட்னி செஞ்சாலும் சரி, துவையல் அரைச்சாலும் சரி, இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Bye friend. அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? கிச்சன் கவுண்டர் டாப்பு தான். ஒரு வாரம் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டால் போதுங்க, அந்த இடமே என்ன பிசு பிசுன்னு பார்க்குறதுக்கே கொடூரமான முறையில் இருக்குங்க. இதை நம்ம ஈஸியாக நம்ம எப்படி நம்ம கை வலிக்காமல் தேய்ச்சி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதுங்க, என்ன பிசு பிசுப்பே இல்லாமல் ஆயிருங்க. அதுக்கு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஹார்பிக் விட்டு நல்லா கலந்து 20 நிமிஷம் ஊற விட்டு தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதுங்க, என்ன பிசு பிசுப்பே.